மணலூர்பேட்டை பிரயோக வரதராஜ பெருமாள் கோவிலில் சாமி சிலையில் இருந்த தங்க காசுகளை திருடி சென்ற பெண் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டையில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது பிரயோக வரதராஜ பெருமாள் கோவில். இந்த கோவிலில் நேற்று காலை பூஜை செய்வதற்காக அர்ச்சகர் கோவிலை திறந்து கருவறைக்கு சென்றபோது அங்கு உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி கழுத்தில் நிரந்தர சாற்றுப்படியாக அணிவித்திருந்த இரண்டு இரண்டு கிராம் என மொத்தம் நான்கு கிராம் தங்க காசுகள் காணாமல் போயிருப்பது தெரிந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அர்ச்சகர் கோவில் செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது கடந்த ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி அளவில் கோவிலின் உள்ளே சாமி கும்பிடுவது போல் புகுந்த பெண் ஒருவர் யாரும் வராததை உறுதி செய்த பின்னர் வேக வேகமாக கருவறையின் உள்ளே சென்று சாமி கழுத்தில் அணிவித்திருந்த தங்க காசுகளை திருடி சென்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கோவிலின் செயலாளர்கள் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த மணலூர்பேட்டை போலீசார் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆ, அவன்தான்ப்பா.
போடு, அப்படியே போடுங்க. அப்படியே போடுங்க.
செத்துட்டாளா? ஆ.
போடு.
உருவிட்டான். பிக்கிறா. அவ்வளோ போட்டப்பா.
மாறல மாறல.